வணக்கம், இது Tamil dialogue two point O Bigg Boss season நைனில் இந்த வாரத்துக்கான நாமினேஷன் லிஸ்ட் வெளியே வந்திருக்கு. மொத்தம் ஒன்பது பேர் நாமினேட் ஆயிருக்கிறாங்க. ஒரு ப்ரொமோ விட்டுருக்குறாங்க. அந்த ப்ரமோவில் நமக்கு காட்டுறது வந்து சிலரை காட்டுறாங்க, சிலர் சிலரை நாமினேட் பண்ணுற மாதிரி. முதல்ல யாரெல்லாம் யாரை நாமினேட் பண்ணாங்க, யாரெல்லாம் நாமினேஷன் லிஸ்ட்டில் வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்கு முன்னாடி முதல்ல யாரெல்லாம் நாமினேட் ஆக வாய்ப்பு இருக்குது, வீக்கெண்டில் விஜேஎஸ் கிட்ட யாரெல்லாம் அடி வாங்குறாங்களோ அவங்கெல்லாம் டெஃபினட்டாக நாமினேஷனில் வந்துடுவாங்க. டாப்பில் இருக்கிறவங்களும் ஒருத்தர் ரெண்டு பேர் நாமினேஷனில் வர வாய்ப்பு இருக்குது. அப்புறம் எங்கே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தேடிட்டு இருப்பாங்கல்ல சிலர், அவங்க நிச்சயமாக நாமினேஷனில் வந்துடுவாங்க. அந்த பேட்டர்ன் இதுலேயும் பார்க்க முடியுது. ஃபஸ்ட்டு சுபிக்ஷா, வியனா இவங்க போயிட்டு பார்வதியை நாமினேட் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. டாமினன்ட் கேரக்டராக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், அவங்க டாமினன்ட் கேரக்டர் தான். ஸோ இவங்க இவங்களுக்கும் பார்வதிக்கும் வாய்க்கா வரப்பு தகராறு ஆல்ரெடி இருக்கிறதுனால அவங்க நாமினேட் பண்ணுறதுல எந்த ஆச்சரியமும் இல்லை. தகராறே இல்லாதவங்க கூட பார்த்தீங்கன்னா ரெண்டு எபிசோட்லையும் குத்து குத்துன்னு குத்துலையா பார்வதியை. ஸோ அதனால நிச்சயமாக பார்வதி நாமினேஷனில் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். அதே போல் கமருதீன் கமருதீனும் போட்டு அடி அடின்னு அடிச்சாங்கல்ல ரெண்டு எபிசோட்லையும். ஸோ அவரும் டெஃபினெட்லாக நாமினேஷனில் வந்தாகணும். ஸோ வந்திருக்கிறாரு. இதில் நமக்கு காட்டுறதுல விக்கல்ஸ் விக்ரமும் திவாகரும் வந்து நாமினேட் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. இதில் திவாகர் பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கலாக அட்டாக் பண்ணுறாரு சார் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி வந்து நாமினேட் பண்ணிருக்காரு. யோ பிக் பாஸ், உங்களுக்கு கருணையே இல்லையா? இந்த மாதிரி வந்து யாராவது இதுக்கு முன்னாடி நாமினேட் பண்ணியிருக்காங்களான்னு யோசிச்சு பார்த்தா சும்மா எனக்கு ஞாபகம் இல்லை. அக்ரெசிவாக இருக்கிறாங்க, சட்டுன்னு கோவம் வருது, ஷார்ட் டெம்பராக இருக்கிறாங்க, வார்த்தையை வர்றாரு, இப்படி கூட கேள்விப்பட்டிருக்கிறோம். ஃபிசிக்கலாக ஒருத்தன் அட்டாக் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கண்டஸ்டன்ட் வந்து இப்படி புலம்புற அளவு வச்சிருக்கிறீங்க. இன்னும் அந்த கண்டஸ்டண்ட்டை உள்ளே வச்சிருக்கிறீங்க. என்னத்த சொல்றது? நாளைக்கு எதாவது ஆச்சுன்னா பார்த்துங்க. அப்புறம் இதெல்லாம் எடுத்து ஆதாரமாக கொடுப்பாங்க, போடுவாங்க அட்லீஸ்ட் எடிட்ஸ்லையாவது. ஸோ அது காமெடியாக இருந்தது அவர் பண்ணது. ஸோ பார்வதி, கமருதீன் வந்துட்டாங்க. அடுத்து கலையரசன் பார்த்தீங்கன்னா அவர் வந்து சபரியை வந்து நாமினேட் பண்ணுறாரு. ஏன்னா அவர் ஆல்ரெடி சொல்லியிருந்தார்ல, எபிசோட் முடிஞ்சதுமே வந்து பார்த்தீங்கன்னா நாட்டுப்புற மக்கள் அந்த கலையை வளர்க்குறேன்ல, அது பார்த்த மக்கள் வந்து எனக்கு ஓட்டு போடுவாங்க. ப்ளஸ் என்னுடைய ஒய்ஃப் வந்து டெய்லி கேம்பெயின் பண்ணுவாங்க எனக்காக ஓட்டு கேட்டு, அதனால மக்கள்லாம் ஓட்டு போட்டுருவாங்க, என்ன உள்ளே இருக்க வச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அப்போவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்கிறா. அப்படி யாரெல்லாம் வெளியே போக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவர்கிட்ட கேட்கும்போது முன்னாடி ஒரு மூணு ஆப்ஷனை சொல்லியிருந்தா அப்படி பிரவீன் காந்தி சார், அப்சரா, நான் அப்படின்னு கலை தன்னைத்தானே சொல்லிக்கிட்டாரு. அது மூணு, அந்த மூணு பேர் தான் பார்த்தீங்கன்னா லீஸ்ட்ல இருந்தாங்க அன்அஃபிஷியலை பொறுத்தவரை பார்க்கும்போது. பரவாயில்லையே கரெக்டாக ப்ரிடிக்ட் பண்ணுறாரு அப்படின்னு நினச்சோம். ஆனால் எபிசோட் முடிஞ்சதும் இந்த உதாரெல்லாம் விட்டார்ல, அதில் தெரிஞ்சு போச்சு இது ஒரு டம்மி பீஸ்ரா, டம்மி பாவாடா அப்படின்னு. இது ஒரு டம்மின்னு நமக்கு முன்னாடியே தெரியும். இது ஒரு ப்ரெடிக்ட் பண்ணது ஓரளவுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி இருக்கே அப்படிங்கிறது தான் நமக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு ஆக்சுவலாக சொல்லணும் அப்படின்னா.
இதில் அவர் அங்கே சொன்னது வந்து சபரி ஐம்பது நாள் நான் இங்கே இருந்தேன்னு வச்சுக்கேன், ஐம்பது நாளும் எனக்கு சபரி தான் எதிரி அப்படிங்கிற. அப்படி யோ உனக்கும் அவருக்கு என்னையா பஞ்சாயத்து? இல்லை ஏ யாரை எதிரியாக சூஸ் பண்ணோம், எதுக்கு சூஸ் பண்ணோன்னு கூட இந்த டம்மி பீஸுக்கு தெரியல. ஆனால் கோவப்படாமல் ஒரு மாதிரி கரெக்ட் பண்ணுறதுக்கு மட்டும் நல்லா தெரியுது. இப்போ கமருதனை வந்து இவர் குறை சொல்ல போகிறாரு, குத்துறாரு. அதுக்கு முன்னாடி வந்து இவர் ஒரு ஹீரோ மெட்டீரியல்னு சொன்னதும் கமருதன் அங்கேயே அவுட் இல்லை, வந்து கட்டி பிடிச்சிக்கிட்டு என்ன நீங்கள் சொன்னீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு உருகி பேசிட்டு இருக்க. அப்படி டேய் அவங்க குத்துறதுக்கு வந்து சும்மா நீ திருப்பி அடிக்கூடாதுங்கிறதுக்காக சேஃப்டிக்காக போட்ட வார்த்தை அது. அதையெல்லாம் சீரியஸாக எடுத்துட்டு அவர் உருகி உருகி பேசிட்டு இருந்தா. அப்படி இந்த மாதிரி யாருக்கு எப்படி சூனிய வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியுது கலையரசனுக்கு. ஸோ எதுக்கு வந்து சபரியை கட்டம் கட்டுற அப்படி அப்படின்னு தான் நமக்கு புரியல. அடுத்து துஷார் வந்து திவாகரை கட்டம் கட்டுறாரு, பாயிண்ட் தன்னோட பாயிண்ட் எடுத்து வைக்க மாட்டுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஆள் பாயிண்ட்டுன்னு தான் கண்டதையும் பேசிட்டே இருக்கிற. அப்படி அவரை பேசாம இருக்க வைக்கிறது தான் கஷ்டமா இருக்கு. இதுல இவர் என்னடான்னா இவர் எங்க பாயிண்ட்டை எந்த பாயிண்ட் எடுத்து வச்சிட்டாரு இவர் துஷாரு. அவர் ஒரு தனி உலகத்துல அவர்கிட்ட என்னெல்லாம் குறை இருக்கோ அதெல்லாம் மற்றவங்க கிட்ட மற்றவங்க மேல சுமத்துறதுல ரொம்ப தெளிவா இருக்கிற அப்படி தம்பி. அதை தொடர்ந்து பார்க்க முடியுது. ஸோ இப்போ மொத்தமாக பார்த்தீங்கன்னா நாமினேஷன்ல பார்வதி கமருதன் டிஃபால்ட்டாக அவங்க வந்துருவாங்க. ஸோ வந்துட்டாங்க. அடுத்து அரோரா எஃப்ஜே வந்திருக்கிறாங்க. அடுத்து ரம்யா அப்சரா வந்திருக்கிறாங்க. சபரி கெமி வந்திருக்கிறாங்க. மற்றும் அப்படின்னு சொல்லிட்டு திவாகரை போட்டு முடிச்சிருக்கிறாங்க. மொத்தம் ஒன்பது பேர் இருக்கிறாங்க. இதில் திவாகர் சேஃப் ஜோன் தான், அவர் டேஞ்சர் ஜோனில் வைக்க முடியாது. சபரியும் சேஃபு. பார்வதி நெகட்டிவாக இருந்தாலும் அவங்களும் சேஃப் தான். கமருதனையும் சேஃபில் வைக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி ஆட்களை வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஒரு கூட்டம் எப்பவுமே இருக்குன்னு வச்சுங்களேன். ஸோ அதனால் இந்த நாலு பேரையும் வச்சிடலாம். ஏன் அரோரா பலூன் அக்கா அவங்களும் ஒரு கூட்டத்தை வச்சிருக்கிறாங்களே, லவ் கண்டென்ட் அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயம்லாம் பண்ணிட்டு இருக்காங்கல்ல. ஸோ அதனால் அவ்வளோ சீக்கிரம் அவங்களையும் வெளியே அனுப்பிட மாட்டாங்க. அதனால இந்த அஞ்சு பேரையும் தனியாக வச்சிடலாம், இவங்க சேஃப் ஜோன். மிச்சம் நாலு பேர் இருக்காங்கல்ல, கெமி, அப்சரா, ரம்யா, எஃப்ஜே. இதில் இந்த எஃப்ஜே அவருக்கு ஹெவியாக வார்னிங் கொடுத்துருக்கணும் விஜேஎஸ், ஆனால் கொடுக்கல. அவருக்கு மட்டுமா, கமருதனுக்கே கொடுக்கல, அப்புறம் எங்கே எஃப்ஜே கொடுக்குறது? வெற்றுவேன்னு சொல்கிறீங்க, அந்த வார்த்தையில் கொஞ்சம் கவனம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சொல்லிட்டு போயிட்டு அப்படி தம்பி இன்னும் வார்த்தையை எக்ஸ்ட்ரா விடுவான் அப்படின்னு நினைக்கிறேன். அது இல்லாமல் இதை என்ன சொல்கிறது, நம்மளும் சீசன் சீசன் வந்து கழுவி கழுவி ஊற்றுறோம். ஆனாலும் வர்றவன் எவனுமே திருந்துற மாதிரி இல்லை. யாரையுமே பொதுவாக பிராண்ட் பண்ணுறதுல நமக்கு உடன்பாடே கிடையாது. ஆனால் வர்றவன்லாம் ஏன் தான் இப்படி வரானுங்கன்னு தான் நமக்கு புரியவும் மாட்டேங்குது. இல்லை இவனுங்க செலக்ட் பண்ணுறதெல்லாம் இந்த மாதிரி ஆட்களாக பார்த்து செலக்ட் பண்ணுறானுங்களா அப்படின்னும் தெரிய மாட்டேங்குது. இந்த ரேப்பர் கேட்டகரியில் வந்த இதுவரை வந்த எல்லாருமே என்ன பண்ணிட்டு இருந்தாங்களோ அதையே தான் இவனும் பண்ணிட்டு இருக்கிறான். அசல் கோளாறுல ஆரம்பித்து நிக்சன் தம்பி அப்புறம் இவர் வரை அங்கே போயிட்டு புருவத்தை தடவுறது இந்த விஷயங்கள். இவர் வந்து ஆதிரை கிட்ட ஆரம்பிச்சிட்டார் தம்பி நிக்சன். அங்கே ஐஷு கிட்ட ஆரம்பித்து பூர்ணிமாக்கா கிட்ட முடிச்சார்ல, இங்கே பார்த்தீங்கன்னா இவர் ஆதிரை கிட்ட ஆரம்பிச்சிட்டு இருக்காரு. அந்த மாதிரி ஒரு ட்ராக் போயிட்டு இருக்கு. அந்த மாதிரி ட்ராக் தான் தன்னை காப்பாற்றும் இருக்க வைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புறாங்களா, இல்லை எதுக்காக இவன் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு புரியல. மற்ற விஷயத்தில் ஃபோக்கஸ் இல்லை, ஆனால் இதில் மட்டும் கரெக்டாக ஃபோக்கஸ் இருக்குது. ஸோ இது காப்பாற்றுமா தம்பியை, எந்த அளவுக்கு சப்போர்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த லிஸ்ட்டில் அப்சரா அப்சராக்கு ஆல்ரெடி ஒரு வார்னிங் கொடுத்துட்டாங்க. ஃபஸ்ட்டு சேவ் பண்ணதுனால தான் தான் ஃபஸ்ட்டுன்னு நினச்சிட்டாங்களான்னு புரியல. ஸோ எதுவுமே வெளியே தெரில தெரிலன்னு சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. பேசும்போது கொஞ்சம் தெளிவாக பேசுகிற மாதிரி தெரியுது. ஆனால் பேசணும்ல, வாயை திறங்க மேடம், திறந்தாதான் மேடம் தெரியும். வெறும் மேக்கப் மட்டும் போட்டிருந்தீங்கன்னா எப்படி மேடம் தெரியும் அப்படின்னு தான் நம்ம கேட்கணும். ஸோ அவங்க பேச ஆரம்பிக்கணும். பேச ஆரம்பித்தாதான் இருப்பாங்க, இல்லைன்னா டேஞ்சர் ஜோன் தான். ரம்யா ஆரம்பத்தில் ஃபைட்லாம் பண்ணாங்க, அதுக்கப்புறம் காணோம் ரம்யாவை. என்ன பண்ணுறாங்க? வீக்கெண்ட் எபிசோட்லேயே ஏதாவது பேசுனாங்களா, இருந்தாங்க வந்தாங்க அப்படின்னு யோசிக்கிற அளவு தான் அவங்க பர்ஃபார்மன்ஸ்லாம் இருக்குது. ஸோ ரம்யாவும் டேஞ்சர் ஜோன் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். தெரில அவங்க சப்போர்ட் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதில் கெமி கெமி தான் இருக்கிறதுல இந்த லிஸ்ட்டில் அப்சரா கெமி தான் ரொம்ப டேஞ்சர் ஜோனாக இருப்பாங்களோ அப்படின்னு எனக்கு தோணுது. காரணம், அப்சரா வெளியே சுத்தமாக தெரில, ஓப்பன் அப் ஆகலை அப்படிங்கிறது. இன்னொன்று, இவங்க ஓப்பன் அப் ஆனாலும் கெமி ரொம்ப நெகட்டிவாக வெளியே தெரியுறாங்களே. குறிப்பாக சொல்லணும்னா திவாகர் கிட்ட இவங்க நடந்துக்கிட்ட விதம் இருக்குல்ல, அங்கே சும்மா பேசிகிட்டு இருக்கும்போது உட்காந்து பேசிகிட்டு இருக்காரு, அங்கே போய் எதிரில் போய் நின்றுக்கிட்டு என் கண்ணை பாரு கண்ணை பாருன்னு சொல்ல, உங்க கூட பேச எனக்கு பிடிக்கல போமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் தலையை குனிஞ்சுக்கிட்டா, என் வயிற்ற பார்க்குறியா என் வயிற்ற பார்க்குறியா என் வயிற்ற பார்க்குறியா அப்படிங்கிறது, என் வயிற்ற பார்க்குறாரு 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 அப்படின்றது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏஞ்சி ஐயோ இது எங்கேயோ போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏஞ்சி போயிடலான்னு போனால் குறுக்க குறுக்க போய் நின்று மறைச்சிட்டு நீங்கள் வந்து எவ்வளோ நேரம் தான் அவரும் பொறுத்துட்டு இருப்பா, அப்படியே தள்ளுமா உங்க கூட பேச பிடிக்கலமான்னு விளக்க விட்டா மேலே கை வைக்கிறாரு மேலே கை வைக்கிறாரு மேலே கை வைக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு கம்ப்ளைண்ட்டா இப்படி ஒரு ஒஸ்டா வந்து பிக் பாஸ்ல இதுக்கு முன்னாடி சீட்டிங் இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. இந்த மாதிரி பொய் சொல்லி மாட்டியிருக்காங்க குறும்படத்தில், அதுக்காக தான் குறும்படமே ஃபேமஸ் அப்படிங்கிறதெல்லாம் வேற. இத்தனை முறை பார்த்துட்டு வந்துமா இப்படி ஒன்பதாவது சீசன்ல யாராவது பண்ணுவாங்களா? அப்படி பண்ணிட்டு இருக்காங்க அவங்க. ஸோ இது பல பேரை போய் சேர்ந்துருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். விஜேஎஸ் வந்து வார்னிங் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்த்தோம். அவர் கொடுக்கலன்னா என்ன, அதான் நிறைய பேர் யூடியூப்ல பதிவு பண்ணிட்டு இருக்கோம்ல. ஸோ அது கணிசமான மக்களை போய் சேர்ந்துருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த எபிசோடில் கூட வந்துச்சு இல்லை கொஞ்சமா, ஆதிரை வந்து கரெக்ட் பண்ணதுக்கப்புறம் தானே நான் அதை சொல்லலை அப்படி சொல்ல அப்படின்னாங்க. அது தப்பு இல்லை. இவங்க பண்ணது ரொம்ப ஒரு ஃபேக் அலிகேஷனை ரொம்ப அப்பட்டமாக மக்கள்லாம் காரி துப்புற மாதிரி வச்சாங்க இவங்க. அது பெரிய விஷயம், பெரிய தப்பு அது. அதனால இவங்க ரொம்ப டேஞ்சரில் இருக்கிறதா நான் பார்க்குறேன் இப்போதைக்கு. ஸோ ஓட்டிங் ட்ரெண்டிங் எப்படி போயிட்டுருக்கு, யார் லீட் பண்ணுறாங்க, யார் லிஸ்ட்டில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். டைம் இருந்தால் இப்போ அடுத்து பார்க்கலாம், இல்லைன்னா நாளைக்கு காலையில் அதை பற்றி பேசலாம். ஸோ இந்த நாமினேஷன் லிஸ்ட்டு இதில் யார் வந்திருக்கா வந்திருந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க, யாரை மிஸ் பண்ணுறீங்க, யார் இப்போ டேஞ்சர் ஜோனில் இருக்கிறதா நீங்கள் பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுறீங்க. ஏன்னா திரும்ப நீங்கள் தேடினாலும் கிடைக்காது, நோட்டிஃபிகேஷன் வராது. முடிஞ்சால் அப்படியே அந்த ஹை பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ உங்க கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.